செகண்ட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டிசம்பர் 5 டு மார்ச் 11 2026 வரைக்கும் மிதுனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்கார். இது வந்து பார்த்தீங்கன்னா கும்பம் அதிர்ஷ்ட குருவாக இருந்து இவ்வளோ நாள் வரைக்கும் ஏதோ கொஞ்சம் அதிர்ஷ்டத்தை கொடுத்தார். எங்கெங்கே அதிர்ஷ்டத்தை கொடுத்தார் குரு? என்ன கூரையை பிச்சுன்னு எங்களுக்கு கொட்டவா கொட்டினார்? அதிர்ஷ்டம்னாலே கூரையை பிச்சுன்னு கொட்டுறது இல்லைங்க. எனக்கு ரொம்ப நாளாக ரொம்ப கஷ்டம், இப்போ கொஞ்சம் ஏது பெட்டராக இருக்கு அப்படின்றதே அதிர்ஷ்டம் தாங்க. புரியுதுங்களா? ஸோ அந்த மாதிரி அதிர்ஷ்ட குரு இப்போ வக்ரகதி அடைஞ்சிருக்காரு, என்னோட அதிர்ஷ்டம்லாம் திருப்பி பழையபடி ஜீரோ ஆகிடுமா? கிடையாது, அப்படி கிடையாது. அதிர்ஷ்ட குரு வக்ரகதி அடைஞ்சிருக்காரு அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் பாட்டுன்னு உங்கள் வேலையை செய்யுங்க. முதல்ல இருந்த முயற்சியை விட 4 மடங்கு முயற்சி அப்படின்றது போடுங்க. அதாவது முதல்ல 1 மடங்கு முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போ 4 மடங்கு முயற்சி அப்படின்றது போடணும். போட்டேங்க அப்படின்னா எல்லாமே ஸ்மூத்தாக இருக்கும். எதுலேயும் பெருசாக கவலை அப்படின்றது நம்ம பண்ணணுன்ற அவசியம் இல்லை. நிறைய பேருக்கு இந்த குரு வந்து அக்டோபர் 18லேருந்தே நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பென்ஷன் அப்படின்றது கிடச்சிச்சு. கவர்மெண்ட் சார்ந்த வேலை முடியாமல் தெரிஞ்சிட்டு இருந்தாங்க, நிறைய பேர் கிடச்சிச்சு. ஒரு வீடு, அதுக்கு லோனு நிறைய பேர் கிடச்சிச்சு. 5 வருஷமாக கஷ்டப்பட்டவங்க இப்போ கொஞ்சம் ரிலீவ் ஆனாங்க. அது குருனால தான் அப்படின்னு சொல்லலாம். சனி ரிலீவ் பண்ணால் குரு வந்து ஹெல்ப் பண்ணார் அப்படின்னு சொல்லலாம்.